அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளவாங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரை உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், அதாவது அண்மையில என்றதை விட ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில வந்து ஒரு 4-5 இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடற்படையினர் வந்து தாக்கிய வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. இது எங்கே வெளியாக இருந்ததுன்னு சொன்னா வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அப்படின்னு அந்த வலியொலி பக்கம் அல்லது சமூக ஊடக பக்கம் வந்து பகிரப்பட்டிருந்தது. அந்த வீடியோ சம்பந்தமாக யாருமே இதுவரையும் பேச்சு கொடுக்கப்பட்டதில்லை, யாருமே இதை பற்றி கதைக்கப்பட்டதுமாக இல்லை. ஆனா இதுல வந்து இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, எதுக்காக இராணுவத்தினர் அடித்தார்கள் அப்படின்ற விளக்கம் வந்து குறிப்பிட்ட அந்த சகோதரர்கள் கசிப்பு கொண்டு கடற்தொழிலுக்கு போனார்கள், அல்லது வந்து கசிப்பை யாருக்காவது விற்பனை செய்கின்ற நோக்கத்துல கொண்டு போனார்கள். அதன் அடிப்படையில தான் குறிப்பிட்ட கடற்படையினர் இவர்களை அடித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தகாத வார்த்தைகள், தூசணம் அப்படின்னு சொல்லலாம், தகாத வார்த்தைகள் பிரயோகங்கள், வார்த்தை பிரயோகங்களால வந்து அவர்களை திட்டிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கைபேசியை அதாவது தொலைபேசியை பறித்த விஷயம், இது சம்பந்தமான வீடியோ எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் வந்து இது சம்பந்தமாக தன்னுடைய விஷயங்கள், அதாவது தன்னால் முடிஞ்சவரை அதுக்கு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கார். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட அந்த கடற்படையினர் வந்து அடித்தது சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையில வந்து அப்படி அடிப்பதற்கு கடற்படையினருக்கு உரிமை கிடையாது. குறிப்பிட்ட சகோதரர்கள் கசிப்பு கொண்டு போவர்களாக இருந்தால் குறிப்பிட்ட அந்த சகோதரர்களை என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த கசிப்போடு பிடித்து காவல்துறை போலீசாரிடம் வந்து ஒப்படைக்க வேணும். போலீசார் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் போடணும். இதுதான் வந்து நடைமுறை. ஆனால் கடற்படையினர் வந்து தாக்கியதாகவும் அதுல வந்து அவர்கள் பக்கம், அதாவது கடற்படையினருடைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் சிவில், அதாவது வந்து அந்த வேலைக்கான உடை இல்லாமல் நோமல் உடையோட நின்றது மட்டும் இல்லாமல் ஆயுதங்கள் தாங்கியபடி நின்றார்கள். இந்த நேரத்தில் வந்து இந்த தமிழ் எங்களுடைய சகோதரர்கள் வந்து வீடியோ எடுக்கின்ற பொழுது அதை வந்து எதுக்காக வீடியோ எடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட விஷயங்கள், அதுல ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள், வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லி சொன்ன பொழுது அவர்களை வந்து இந்த கடற்படையினர் தாக்கிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லா இடமே வந்து சமூக ஊடகங்கள்ல பரவலாக பகிரப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பெற்றது மட்டுமில்லாமல் நாளை, அதாவது நாளை என்று சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கின்ற பொழுது முடிஞ்சிருக்கும். அதாவது இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்றே சொல்லுவோம், இன்று வந்து நடக்க இருக்கின்ற கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்துல வந்து காவல் துறையினர், அதாவது போலீசாரிடமும் அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்களிடமும் அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளிடமும் அது மட்டுமில்லாமல் கடற்படையினரிடமும் இது சம்பந்தமான விசாரணைகளை நடத்த இருப்பதாக, இது சம்பந்தமான கேள்விகளை கேட்க இருப்பதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக மேலதிகமாக அடுத்த கட்டமாக பாராளுமன்றம் வரை இந்த பிரச்சனையை கொண்டு போக இருப்பதாகவும் சொல்லியிருக்கார். இனி வருகின்ற காலங்கள்ல எந்த ஒரு தமிழ் மகனும் எந்த ஒரு தமிழ் மகன் மீதும் இராணுவத்தினர் எந்தவித காரணம் கொண்டும் கை வைக்க முடியாது, அல்லது அவர்களை தாக்க முடியாது, அவர்களை அடிக்க முடியாது. அப்படி அடிக்கின்ற பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்ற வகையில கொண்டு போக போவதாக டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்க எந்த பகுதியில ஞாபகம் இல்லை எனக்கு, இந்த உடனடியாக வருது இல்லை. ரெண்டு போலீசார் வந்து ரெண்டு சிங்கள சகோதர வீதியால் போகின்ற சிங்கள சகோதரர்களை வந்து தாக்கிய விஷயம் சம்பந்தமான வீடியோ வெளியாக இருந்தது. உடனடியாக அவர்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த ரெண்டு காவல்துறையினரையும் வந்து உடனடியாக பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தென்பகுதியை பொறுத்தவரையில இவ்வாறான விஷயங்கள் இடம்பெறுவதை ஒரு கசிப்பு உற்பத்தி செய்பவரோ அல்லது ஒரு போதைப் பொருள் உற்பத்தி செய்பவராக இருந்தால் அவரை வந்து என்ன என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா அவருக்கான அந்த சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு உடனடியாக போலீசாரிடம் வந்து அவர் கையளிக்கப்படுவார். இதுதான் நடைமுறை. போலீசார் அதுக்கப்புறமாக நீதிமன்றத்திடம் வந்து கையளிப்பது வந்து வழமையான நடைமுறை. ஆனால் எங்களுடைய தமிழர் பிரதேசத்துல வந்து எங்களுடைய தமிழர்களை தாக்குவது அல்லது எங்களுடைய தமிழ் சகோதரர்களை தாக்குவது, அவர்களை வந்து அவர்களுடைய அங்கங்களை வந்து ஏலாம பண்ணுவது அல்லது அடித்து உடைப்பது அப்படின்றது வந்து மேல ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் உண்டு. டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக அவர்கள் வந்து இப்ப தன்னுடைய கையில் எடுத்திருக்கிற அந்த நடவடிக்கைகள் என்ன செய்ய போறான்னு சொல்லி நாங்கள் நாளை இல்லை இன்று வந்து இந்த DCC கூட்டம், அதாவது வந்து கிளிநொச்சி DCC கூட்டங்கள்ல இது சம்பந்தமாக விவாதங்கள் நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளிவரும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதாவது இந்த அருணாதபுரத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வழக்கு முடிந்திருக்கிறது. அந்த வழக்கு என்ன நிறைவுக்கு வரவில்லை, அந்த வழக்கு இழுபட்டு கொண்டு போறது என்ன காரணம் சொன்னா அந்த சிறப்பு சமிக்ஞை விளக்கை வந்து பாவித்தார் அப்படின்ற பேர்ல வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் போடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான வழக்கு வந்து விக்ட்ரோ பண்ண, அதாவது வந்து வழக்குல இருந்து விக்ட்ரோ பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தாலும் ஆனால் நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு வந்து பின்னோக்கி தள்ளப்படுகிறது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக வாதாடுகின்ற சிங்கள சட்டத்தரணிகள் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் நின்று வாதாடுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இவரை எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாதாடுவதும் இங்கே வந்து குறிப்பிடத்தக்கது. இதுல குறிப்பிட்ட அந்த வழக்கை போட்ட போலீசார் வந்து இப்ப அந்த வழக்கை வந்து விக்ட்ரோ பண்ண, அதாவது வந்து அந்த வழக்கிலிருந்து தாங்கள் விலகி போவதற்கு முடிவு பண்ணியிருக்கிறார்கள். போலீசார் வந்து அந்த வழக்கிலிருந்து நீதிமன்றம் விலகி போகின்ற பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து நீதிமன்றத்துல வந்து இந்த வழக்கை போட்டிருந்தார். எப்படின்னு சொன்னா தன்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது, தன்னுடைய தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற உறுப்பினர் என்பதை வந்து அவமரியாதை செய்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட இதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அந்த வழக்கை வந்து வித்ட்ரா பண்ண போவதாகவும் அந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டதும் வந்து காணக்கூடியதாக. சரி, பொறுமையாக தான் போக வேண்டும் என்று சொன்னா என்னென்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் வந்து இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ளாத இந்த நெடுந்தீவு அபிவிருத்தி குழு கூட்டமாக இருக்கலாம், கிளிநொச்சியில இருக்கின்ற சிறுவர்கள் அபிவிருத்தி சம்பந்தமான கூட்டத்தொடராக இருக்கலாம், அல்லது வந்து பருத்தித்துறையில இடம்பெற்ற பிரதேச சபை கூட்டத்தொடராக இருக்கலாம். இதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளாததன் விளைவாக இங்கு என்ன நடந்தது, என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி எங்களுடைய வலையொலி சகோதரர்களோ அல்லது ஊடக சகோதரர்களோ வந்து அதை பகிர்ந்து கொள்ளவில்லை. என்ன காரணம் சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போற இடத்துல வந்து கேள்வி கேட்கப்படும். கேள்வி கேட்கின்ற பொழுது காரசாரமான வாத விவாதங்கள் நடைபெறும். அதனால வந்து அதனை வந்து ஒளிபரப்பு செய்கின்ற பொழுது அந்த விடயங்கள் மக்களிடம் போய் சேரும். அது மட்டுமில்லாமல் டிஆர்பி கூடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக டாக்டர் அர்ச்சுனா போகின்ற விவாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக ஒளிபரப்பப்படும். இதுக்கு கடந்த ஒரு சில வாரங்களாக இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வுகள், டாக்டர் அர்ச்சுனாவோடு பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவ்வளவுக்கு அவ்வளவு டிஆர்பி ரேட் எல்லா ஊடகங்களுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான தலைப்புகளை இட்டு டிஆர்பி ரேட்டை வந்து கூட்டுவதற்காக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி அத்தனை ஒலி ஒளி பகிர்வுகளும் பகிரப்பட்டது. ஆனால் நேற்றைக்கு இடம்பெற்ற இந்த பிரதேச சபை கூட்டங்கள் பற்றிய எந்த விஷயங்களும் வந்து இதுவரை இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து ஊடகவியலாளருக்கு வந்து அங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. சரி, இது சம்பந்தமான விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது நாளை, அதாவது வந்து இன்றைக்கு வந்து கிளிநொச்சியில வந்து DCC கூட்டம், அதை விட நாளை யாழ்ப்பாணத்துல வந்து DCC கூட்டம், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன விவாதங்கள், என்னென்ன அமர்க்களமான விஷயங்கள் எல்லாமே இடம்பெற போகிறது, டாக்டர் அர்ச்சுனா என்னென்ன கேள்விகளோடு போகிறார், அது மட்டும் இல்லாமல் தன்னிடம் வந்து கடல் போல கேள்விகள் இருக்கிறது, ஆனா இதுக்கெல்லாம் பதிலளிக்க அமைச்சர் தயாராக இருக்கிறாரா அப்படின்ற விஷயம் வந்து இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சமூக வலையொலிகள்ல வந்து பகிர்ந்திருந்தார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கிறார். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மக்கள் தங்களுடைய தேவைக்காக யூஸ் பண்ணி போட்டு தூக்கி எறிகிற விஷயம் வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிரச்சனைன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொடிகாமத்துல இருந்த காதலர்கள் அடித்து கொலை செய்யப்பட்ட விஷயத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா, ஆனையிறவு உப்புளத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா, அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா டாக்டர் அர்ச்சுனா. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை இப்படி தங்களுடைய தேவைகளுக்காக யூஸ் பண்ணி போட்டு தூக்கி எறிந்து விடுகின்ற விஷயம் வந்து உண்மையில கவலைக்கு ஒரு விஷயமா இருக்குது. அநேகமாக இப்ப தமிழ் மக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவை யூஸ் பண்ணுகிறார்கள், ஆனால் வாக்களிப்பது வந்து இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்காக இருக்கிறது. இந்த விஷயம் டாக்டர் அர்ச்சுனாவால வந்து முன்வைக்கப்பட்ட கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. சொன்னா அவருக்கான வாக்குகள் வந்து அங்கே அளிக்கப்படவில்லை. மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளுக்காக டாக்டர் அர்ச்சுனாவை தேடி விட்டு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா தூக்கி எறிகிறார்கள். சரி, இது ஒரு புறம் இருக்க, கனடாவில் அமைக்கப்பட்ட நினைவு தூபி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சேதமாக்கப்பட்டிருப்பதாகவும் அதனுடைய ஒளி விளக்குகள் வந்து சேதமாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இது வந்து தமிழின ஒளி, அதாவது வந்து இந்த எங்களுடைய தமிழர்களுடைய தமிழின ஒழிப்பு வந்து நடைபெற்றது அப்படின்றத வந்து உறுதிப்படுத்துகின்ற வகையில தான் இந்த விஷயம் இடம்பெற்றுகிறது. ஒரு கனடாவிலேயே தமிழ் மக்களினுடைய உரிமைக்கு வந்து சரியான வகையான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அங்கேயே பிரச்சனை இருக்கின்ற பட்சத்தில் எங்களுடைய இலங்கையில வந்து தமிழ் மக்கள் வந்து எப்படி சிங்கள மக்கள் வந்து அடக்கி ஒடுக்கி வாழ நினைப்பார்கள் அப்படின்ற விஷயம் வந்து கனடாவுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு புரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல தொடர்ச்சியாக பேசப்படுகிறது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த கனடாவில் இன்னும் ரெண்டாவது தூபி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொடுக்கிறது. ஏற்கனவே இந்த முதலாவது தூபி அமைக்கின்ற பொழுது அந்த ஒன்றியோ மாநிலத்தினுடைய மேயர் சொல்லியிருந்தார் வந்து நீங்கள் யாராவது இலங்கையில வந்து தமிழின ஒழிப்பு நடக்கவில்லைன்னு சொல்லி நினைத்துக் கொண்டு கனடா வருபவர்களாக இருந்தால் நீங்கள் இலங்கையினுடைய ஏர்போர்ட்ல வந்து திரும்பி போங்க அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ஏற்கனவே குறிப்பிட்ட ஒன்றியோ மாநிலத்தினுடைய மேயருக்கும் இலங்கையினுடைய அரசாங்கங்களுக்கும் இடையில முரணான கருத்துக்கள். நாமல் ராஜபக்ச மெயில் போட்டிருந்தார், அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் போட்டிருந்தார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இன மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையில வந்து மோதல்கள் வருகின்ற வகையில கனடா செய்கிறது அப்படின்னு சொல்லி இப்ப இந்த பிரச்சனையின் விளைவாக இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்களுக்கு நிறைய அழைப்புகள், இன ஒழிப்பு விஷயங்கள் வந்து சிங்கள அரசாங்கத்தினால் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து உறுதி செய்யப்படுகின்ற வகையில இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயங்களோடு நாளை DCC கூட்டங்கள் இடம்பெற இருக்கிறது. பார்க்கலாம், காரசாரமான விவாதங்கள் எல்லாமே வெளிவர இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது, பரவலாக பேசப்படுகிறது. ஊடகவியலாளர்கள் மத்தியில வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து DCC கூட்டங்களை பங்கு பெற்றுகின்ற பொழுது மிக மிக காரசாரமான விவாதங்கள், வாத விவாதங்கள் இடம்பெறும், நிறைய பிரச்சனைகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அண்மையில வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து விட்டது. ஆனால் எந்த ஒரு மாநகர சபையோ பிரதேச சபையோ வந்து இன்னுமே வந்து அவர்களுடைய அந்த பொறுப்புகளை வந்து இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நேரத்துல வந்து இந்த DCC கூட்டங்கள் இடம்பெறுறது. இந்த DCC கூட்டங்களில் வந்து சில விஷயங்கள் மறைக்கப்பட்டால் அதுக்கு அடுத்ததாக புதிதாக வருகின்ற யார் ஆட்சி அமைக்கிறார்களோ அவர்களுடைய தலைகளில் தான் அநேகமான பிரச்சனைகள் போய் விழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஊடகங்களுக்கான அழைப்புகள் நாளைக்கு இருக்கிறதா இல்லையா அப்படின்ற செய்திகள் இதுவரையும் எந்த ஒரு ஊடகவியலாளரிடம் இந்த தகவல்கள் கிடைக்கவில்லை. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைய நடக்கிற சொல்லி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.